பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மத்தியில் ஏதாச்சும் செய் யூடியூப் சேனல் நிர்வாகியும் RTI பயன்படுத்தக்கூடிய ஆர்வலர் திரு காளிதாஸ் நம்ம மத்தியில் வந்திருக்காங்க. வணக்கம் சகோதரர்.
வணக்கம் சார்.
என்ன இன்னைக்கு டாபிக் நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் 31 பிரிவுகள் இருக்குது. நம்ம ஒவ்வொன்றாக நம்ம பேசியிருக்கோம் நிறைய. அதில் இந்த புகார் அப்படிங்கிறது பதிவு பண்ண தகவல் ஆணையத்துக்கு நம்ம புகார் பதிவு பண்ணோம். தகவல் தராத பொது தகவல் அலுவலர் மீது புகார் பதிவு பண்ணுறோம். இந்த புகாரை பதிவு பண்ணுறதுக்கு அதுக்குன்னு ஒரு தனி செக்ஷன், அதாவது தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 18 அப்படிங்கிற ஒரு செக்ஷனை வந்து வகுத்து வச்சிருக்காங்க. இந்த 18ல் 4 பிரிவு இருக்குது. இதில் 18(1) கீழே தான் நம்ம புகார் பதிவு பண்ணுறோம். இந்த 1லே பார்த்தீங்கன்னா F வரைக்கும் இருக்குது. இந்த உட்பிரிவு F வரைக்கும் அதில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணம் சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் மத்தியில் ஒரு கன்ஃபியூஷன் நிலவுது. ஏன் ஆணையருக்கு கூட இந்த சட்ட பிரிவுகளை குறித்து தெரியாத அளவுக்கு கன்ஃபியூஷன் நடந்திருக்கு. அது குறித்து ஆடியோக்கெல்லாம் நான் கேட்டிருக்கோம். இன்னைக்கு இதை விளக்கும் விதமாக தான் ஒரு கிளாரிஃபிகேஷன் கண்டிப்பாக எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திற்காக இந்த வீடியோ பதிவு பதிகிறோம். 18(1), அதாவது தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 18(1) கீழே புகார் பதிவு பண்ணலாம் தகவல் ஆணையத்திற்கு அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நடைமுறை இருக்கு. இது எதன் அடிப்படையில் புகார் பதிவு பண்ணலாம் சார்?
இப்போ 18(1)ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சகோதரர் சொன்ன மாதிரி 18(1) வந்து F வரை இருக்குது. 18(1) மொத்தம் 4 பிரிவு இருக்குது. 18ல் 4 பிரிவு இருக்குது, 1 2 3 4ன்னு. அந்த 18(1) ஒரு F வர பிரிவுகள் பிரித்து கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம சட்டப்படி அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை ஃபஸ்ட் நம்ம இங்கிலீஷில் அதை இருக்கிறத நம்ம படிச்சிருவோம்.
தெரிஞ்சுக்கலாம்.
அது Power and functions of Information Commission அப்படின்னு போட்டு 18 ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. Subject to provision of this act, it shall be the duty of the Central Information Commission or State Information Commission, as the case may be, to receive and enquire into the complaint from any person அப்படின்னு சொல்லிட்டு ஏ ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, who has been unable to submit a request to the Central Public Information Officer or State Public Information Officer, as the case may be, either by person that no such officer has been appointed under this act. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி ஒரு அதிகாரியே இல்லை, பொது தகவல் அலுவலர்ன்ற ஒரு பதவியோ அல்லது அப்படி ஒரு அதிகாரியோ எங்கள் அலுவலகத்தில் இல்லைன்னு சொல்லி உங்கள் மனுவை யாராச்சும் நிராகரிச்சிட்டாங்கன்னா அந்த சமீபத்தில் நீங்கள் தகவல் உரிமை சட்டம் 18(1) கீழே நீங்கள் புகார் மனு தாக்கல் செய்யலாம்.
எஸ், 18(1) ஏயின் படி.
ஏயின் இந்த ரீசனுக்காக அவங்க குறிப்பிடும் போது, ஆமாம்,
எஸ், அந்த ரீசனுக்காண்டி அந்த அரசு அலுவலகத்துல பிஐஓ இல்லை அப்படின்னு உங்களுடைய மனுவை திரும்ப அனுப்பி விட்டார்கள் என்று சொன்னால் நிச்சயமா இந்த 18(1)(a) கீழே நீங்க எஸ் செகண்ட்
நீங்க புகார் மனு தாக்கல் செய்யலாம். அது அடுத்தது பார்த்தீங்கன்னா B, who has been refused access to any information requested under this act. அதாவது இந்த தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் நம்ம கேட்கப்பட்ட தகவல்களை வழங்க மறுக்கும் போது ஏதாவது ஒரு காரணம் சொல்லி, அதாவது இந்த சட்டத்திலே ஒரு சில காரணங்கள் சொல்லியிருக்காங்க, இந்தந்த காரணங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு. அது இராணுவ ரகசியம், சில இந்திய இறையாண்மைக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய தகவலை தரக்கூடாதுன்னு இருக்காங்க. அந்த மாதிரி தகவல் இல்லாம இந்திய பாராளுமன்றக்கோ அல்லது அந்த மாநில சட்டமன்றத்துக்கோ வழங்கக்கூடிய எந்த வகையான தகவலும் சாமானியனுக்கும் வழங்கப்படும் சொல்லி இதே சட்டத்திலையும் சொல்லியிருக்கு.
சொல்லியிருக்காங்க. எஸ்
அப்படி வழங்கக்கூடிய தகவல் எதையாச்சும் ஒரு தகவலை மனுதாரர்கள் பொதுமக்கள் கேட்கும்போது அதை மறுக்கும்போது மறுபடியும் நீங்க 18(1)(b) கீழே நீங்க வந்து அதை சுட்டி காட்டி பண்ணலாம்.
எஸ்
ஏன்னா இப்போ 18(1) புகார் மனு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, 18(1) புகார் மனுன்றாங்க. 18(1) இத்தனை பிரிவு இருக்குது.
பிரிவு இருக்கு. எஸ்,
இதுல எந்த பிரிவின் கீழே அது வருதுன்றதை நீங்க குறிப்பிட்டு சொல்லும்போது கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
கண்டிப்பா.
அப்ப 18(1) ஏன்னா இப்ப ஆபீசர் இல்லைன்னு சொல்லி ரிட்டர்ன் வந்திருக்கு, பினா பதில் மறுத்திருக்காங்க, இந்த மாதிரி குறிப்பிட்டு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா C, who has not been given a response to the request of the information or access information within a time limit specified under this act. 18(1)(c) என்ன சொல்றாங்கன்னா 30 நாட்கள் வந்து தகவல் உரிமை சட்ட அடிப்படை சாராம்சம்னா 30 நாட்களுக்குள்ள பதில் வழங்கணும்.
பதில் தரணும்.
இதுல ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. அந்த 30 நாட்கள்லேயே பல கன்ஃபியூஷன் இருந்துச்சு. சனி ஞாயிறு லீவ் வருது, இப்போ நமக்கு பொங்கல் லீவ் வருது, இதெல்லாம் கணக்குல சேருமா?
ம் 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 சரிம்மா. எஸ்,
வேலை நாட்கள் மட்டும் கணக்குல சேர்ப்பாங்களா, இல்லது பொதுவாகவே எல்லா நாளையும் சேர்த்துக்கிறவாங்களா? அப்படி பார்த்தா ஒரு சில அதிகாரி சொல்லுவாங்க, அதாவது நம்மளை திசை திருப்புவதற்கா, இல்லைங்க பொங்கல் லீவ் வருது, சனி ஞாயிறு வருது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படிங்க 30 நாள் நாங்கள் வேலை பார்க்க முடியும்னுவாங்க. சட்டம் என்னன்னு சொன்னா 30 காலண்டர் நாட்கள், அது பொங்கலா இருக்கட்டும், சனி ஞாயிறா இருக்கட்டும், தீபாவளியா இருக்கட்டும், வேற ஏதாவது பிற பண்டிகைகளா இருக்கட்டும், அந்த நாட்களையும் சேர்த்து தான் 30 நாட்கள்னு சொல்லியிருக்காங்க.
காலாண்டர் 30 நாள். எஸ்,
இதுல வேலை நாட்கள் எங்கேயுமே குறிப்பிடல. அந்த மாதிரி 30 நாட்களுக்குள்ள பதில் தரலன்னா நீங்க இந்த பிரிவின் கீழே நீங்க புகார் மனுவா நீங்க தாக்கல் செய்யலாம்.
பிஐஓ 7(1) மீறிட்டாரு அப்படின்னா செக்ஷன் 18(1)(c) படி நம்ம வந்து
சீன் படி நீங்க புகார் மனு தாக்கல் செய்யலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டியில் என்ன சொல்றாங்கன்னா, who has been required to pay an amount of fee which he or she considers unreasonable. அதாவது ஒரு சில ஆவணங்களை நம்ம கேட்கும்போது அந்த ஆவணங்களுக்கு வந்து பக்கத்துக்கு 2 ரூபாய் வீதம் கட்டணம்னு சொல்லி தகவல் அறியும் சட்டத்தில் அடிப்படையிலே சொல்லிட்டாங்க, அந்த சட்டத்திலே சொல்லிட்டாங்க.
ம் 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 ம்
இதை கேட்காம ஒரு சில இப்போ சென்னையிலேயோ இல்லை கோயம்புத்தூர்லையோ இறங்கி பக்கத்துக்கு ஒரு பக்கத்துக்கு பிரிண்ட் அவுட் பார்த்தீங்கன்னா 3 ரூபா கேட்பாங்க. இதே கொஞ்சம் இன்டெப்த் வில்லேஜில் போய் பார்த்தீங்கன்னா அவங்களோட பயன்பாடு கம்மியாக இருக்கிறதால பக்கத்துக்கு 10 ரூபா கேட்பாங்க, பத்துக்கு 5 ரூபா கேட்பாங்க.
எஸ், இவங்களுக்கு சட்டம் தெரியாது அப்படின்னு.
சட்டம் தெரியாது. இது எதுக்குன்னா அந்த ஊர்ல அதிகமாக மிஷின் இருக்காது, இல்லை அதிகமாக பயன்படுத்த மாட்டாங்கன்றத ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு பிரிண்டருக்கே கேட்பாங்க.
ம்
அதே மாதிரி அந்த புழக்கத்துல இருக்கிறதுனால அந்த ஊர்ல இருக்க அதிகாரிகள், அந்த அலுவலக அதிகாரிகள் சொன்னாங்கன்னா பக்கத்துக்கு 5 ரூபா வீதம், பக்கத்துக்கு 10 ரூபா வீதம், 10 பக்கத்துக்கு இவ்வளவு அமௌண்ட்டை கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. ஆனா சட்டப்படி விலைவாசி என்ன ஏறினாலும் என்ன இறங்கினாலும் இன்னைக்கு வரை 2 ரூபா தான் குறிப்பிட்டிருக்காங்க.
ஏன்னா சட்ட திருத்தம் பண்ணல.
பண்ணல.
எஸ்
திருத்தம் பண்ணியிருந்தாங்கன்னா, கால மாற்றத்துக்கு ஏற்ப சட்ட திருத்தம் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த அமௌண்ட்டை கேட்கலாம். இல்ல சட்ட திருத்தம் பண்ணாதனால நீங்க இன்னும் 10 வருஷம் கழிச்சு போனாலும் சட்ட திருத்தம் பண்ணலன்னா அதே 2 ரூபா தான்.
எஸ், அதே 2 ரூபா.
ஆனா நீங்க ஜென்ரலா கடையில போய் ஜெராக்ஸ் எடுத்து இல்லை பிரிண்ட் எடுத்தீங்கன்னா 15 ரூபா கேட்டாலும் இந்த சட்டத்தின் கீழே திருத்தம் பண்ணா 2 ரூபா தான் உங்களுக்கு.
எஸ், கண்டிப்பா.
இந்த 2 ரூபாய்க்கு மேல உங்களுக்கு கேட்கறாங்க அப்படி இல்லைன்னா பக்கத்துக்கு 2 ரூபாய் வீதம் நீங்க 10 பக்கத்துக்கு கேட்கறீங்கன்னா பக்கத்துக்கு 2 ரூபாய் வீதம் 20 ரூபா கட்டினா போதும். இது தவிர கூடுதலா நீங்க ஏதாச்சும் காரணம் சொல்லி இந்த கொடிநாள் நிதி இல்ல வேற அந்த நிதி இந்த நிதின்னு சொல்லி கேட்டாங்கன்னா இந்த பிரிவின் கீழே நீங்க அவங்க மேல புகார் தெரிவிக்கலாம். நீங்க
கட்டணம், அதாவது விதிமுறைக்கு மீறி உங்கள்கிட்ட கட்டணம் 3 ரூபா பக்கத்துக்கு கொடுங்க, 5 ரூபா பக்கத்துக்கு கொடுங்க, 10 ரூபா உங்களுக்கு பக்கத்துக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டா இந்த பிரிவின் கீழே நீங்க புகார் கொடுக்கலாம்.
மீறி காரணம் இல்லாமல் கட்டணம் வசூல் செய்தால் நீங்க இந்த பிரிவின் கீழே நீங்க புகார் தெரிவிக்கலாம்.
எஸ்,
அது வந்து டி. அடுத்த இல பாத்தீங்கன்னா who believes that he or she has been given incomplete, misleading or false information under this act.
டி.
சுருக்கமா சொல்லிட்டாங்க. நிறைய பிரச்சனை வருதே இந்த இதுல தான் அது. அதாவது அரைகுறை தகவல், பாதி தகவல், இல்ல திசை திருப்பு விதமா நம்ம ஒரு பதில் கேள்வி கேட்டிருப்போம், அதை திசை திருப்ப சம்மந்தமே ஒரு பதிலை கொடுத்துருப்பாங்க.
பாதி தகவல் கொடுத்து பாதி தகவல் கொடுக்காம பதில் சொல்றது.
இந்த மாதிரி வேற மேற்கோளை காட்டி வேற சொல்றது.
வழக்கு ஆணையத்தை மேற்கோள் காட்டி, ஆணைய தீர்ப்பை மேற்கோள் காட்டி தகவல் தர வழங்க இயலவில்லை.
கடைசியில பார்த்தா அந்த தீர்ப்பு வந்து ஆணையத்தை வெப்சைட்லேயே கூட வந்திருக்காது. அப்படி இல்லைன்னா இப்போ நீங்க 2024 நம்ம ஒரு இதுக்கு கேட்டிருந்தா விட அவங்க 2000, 2005, 1999 வழக்கெல்லாம் இந்த மேற்கோள் காட்டியிருப்பாங்க. அவங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது. கால மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறுன்றது அவங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி அரைகுறையான அல்லது தவறுதலான அல்லது திசை திருப்பும் தகவலை கொடுத்துருந்தாங்கன்னா நீங்க தாராளமாக 18(1) ஈன் கீழே நீங்க புகார் மனுவை நீங்க தாக்கல் செய்யலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எஃப் கடைசியா இருக்கிறது, in respect of any other matter relating to requesting or obtaining access to records under this act. இந்த எஃப்ல பார்த்தீங்கன்னா நீங்க வந்து தகவலாக தான் பேப்பர்ல கேட்டிருப்பீங்க. இப்போ நேரடியாக நீங்க கலாய்வு செய்யணும், ரெக்கார்ட்ஸ் அவங்க என்னென்ன ஆவணங்கள் அலுவலகத்தை பயன்படுத்துறாங்களோ இந்த ஆவணங்களை நீங்க கலாய்வு செய்யறதுக்கு கேட்டு அவங்க கொடுக்கலன்னா, அனுமதி கொடுக்கலன்னா, இல்லை பார்வையிடுறதுக்கு கொடுக்கலன்னா நீங்க வந்து இந்த 18(1) எஃப்னு கீழே நீங்க புகார் மனுவை தாக்கல் செய்யலாம்.
கண்டிப்பா.
இது மாதிரி 18(1) கீழே 6 முக்கிய பிரிவுகளை சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா.
18(1)ன்றது பொதுவான புகார் மனுவுக்கான ஒரு இது.
புகார் மனு. எஸ்,
அது எந்தெந்த சூழ்நிலை புகார் அளிக்கலான்றதையும் அந்த ஒரு 6 பிரிவாக சொல்லிட்டாங்க. எப்படியாவது ஏதாவது ஒரு பிரிவின் கீழே தான் நம்ம புகார் மனு வந்து இதில் அடங்கும். அதை நீங்கள் புகார் மனு செய்யும் போது இப்போ சமீபத்தில் தமிழ்நாடு தகவல் ஆணையமே ஒரு இணையதளத்தில் வந்து டிஃபால்ட் டெம்ப்ளேட்டை வெளியிட்டாங்க, ஒரு அட்டவணையை வெளியிட்டாங்க.
வெளியிட்டாங்க.
இப்போ நம்ம படிச்சு காரணம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இப்போ ஆன்லைனில் என்ன தேடினாலும் இங்கிலீஷில் தான் சட்டம் வரும் ஃபர்ஸ்ட்டு.
கண்டிப்பா.
அதனால இங்கிலீஷில் என்ன இருக்குன்றதை படிச்சு காட்டிட்டோம். அதில் தமிழ்ல.